இப்போ தக்காளி சாதம் செய்ய போகிறோம். பிரிஞ்சி அரிசி ரெண்டு டம்ளர், பூண்டு, வாசனை பொருட்கள், வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, புதினா, தக்காளி பழம் ஒரு மூணு, பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா. பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன். பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, கல் உப்பு. அரிசியை களைஞ்சிட்டு இந்த டம்ளருக்கு ரெண்டு எடுத்தேன். கரெக்டாக நாலு டம்ளர் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். மூணு விசில் விட்டு வேக விடணும். எண்ணெய் காஞ்சிச்சு, வாசனை பொருட்கள் போட்டாச்சு, வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டாச்சு, தட்டி வச்ச பூண்டு மட்டும், புதினா கொத்தமல்லி தழை வதங்கிட்டு நறுக்கி வச்ச தக்காளி பழம், அது கூட மசாலாத்தூள், கல் உப்பு எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு மூடி போட்டுக்கலாம். அதுக்குள்ளே இந்த அரிசியை களைஞ்சிக்கலாம். தக்காளி பழம் நல்லா வெந்துச்சு. அரிசி களைஞ்சி ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டேன். இதை அது கூட சேர்ந்து ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கோம். உப்பு இல்லைன்னா உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, தக்காளி சோறு நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப அழகாக வந்திருக்கு.